அபுதாபியில் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ள கோயிலின் சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம்.
அபுதாபி அருகே அபு முரேகாவில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோயில் கட்ட இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அப்போதைய பட்டத்து இளவரசரும் தற்போதைய அதிபருமான பின் சயீத் அல் நஹியான் இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம் வழங்கினார். இந்த கோயில் மத நல்லிணக்கத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. அதாவது இஸ்லாமிய மன்னர் இந்து கோயிலுக்காக நிலத்தை நன்கொடையாக வழங்கினார். கோயிலை கட்டியவர் கத்தோலிக்க கிறிஸ்தவர். கட்டடத்தின் திட்ட மேலாளர் சீக்கியர். அடித்தள வடிவமைப்பாளர் புத்த மதத்தைச் சேர்ந்தவர். கட்டுமான நிறுவனம் ஒரு பார்சி குழு. நிறுவனத்தின் இயக்குனர் ஜைன பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர். இருபத்தி ஏழு ஏக்கரில் பரந்து விரிந்துள்ள இந்த கோவில் எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ளது. கோயிலின் வெளிப்புற சுவரில் அனைத்து கலாச்சாரங்களையும் பிரதிபலிக்கும் வரலாறுகளும் இந்து கடவுள்களின் உருவங்களும் இடம்பெற்றுள்ளன. கோயிலின் வெளிப்புறத்தில் ராஜஸ்தானின் இளஞ்சிவப்பு கற்களும் உட்புறத்தில் இத்தாலியின் வெள்ளை பளிங்கு கற்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எந்த இடத்திலும் ஒரு இரும்பு கம்பி கூட பயன்படுத்தப்படவில்லை. கோயிலின் பீடத்தில் இந்திய நாகரீகம் தவிர மாயா, எகிப்தி, அரபு, அரேபிய, சீன மற்றும் ஆப்பிரிக்க நாகரிக வரலாறுகளும் இடம்பெற்றுள்ளன. மொத்தமுள்ள ஏழு கோபுரங்களில் ராமர், சிவன், ஜெகநாதர், கிருஷ்ணர், ஏழுமலையான் மற்றும் ஐயப்பன் சிலைகள் உள்ளன. ஏழு கோபுரங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஏழு அமீரகங்களை குறிக்கின்றன.